சுயம் சேனல் நேயர்களுக்கு உங்கள் சபரிநாதனின் அன்பு வணக்கங்கள். செயலற்ற செயல் என்பது பற்றி லாவோட்சு அவர்கள் தாவோவில் கூறியுள்ளதற்கு ஓஷோ அவர்கள் தனக்கே உரித்தான நடையில் விளக்கம் தருகிறார். அந்த அற்புதமான விளக்கத்தை இப்போது பார்ப்போம். லாவோட்சு கூறுகிறார், எதுவும் செய்யாமல் செய்து கொண்டு இருப்பதுதான் செயலற்ற செயல் என்பதாகும். அதாவது கடவுளை நினைத்திருப்பது சிறந்தது. ஆனால் உன்னை மறக்காமல் கடவுளை நினைத்திருப்பதில் ஒரு முழுமை இருப்பதில்லை. கடவுளை பற்றிய அதீத அக்கறையும் கவலையும் இல்லாதவனை நோக்கி கடவுள் வருகிறார். கடவுளுக்காக காத்திருப்பதை தவிர வேறு வழி இல்லை. புற உலகில் மிக மென்மையான பொருள் தண்ணீர். அக உலகில் மிக மென்மையான பொருள் அன்பு. நீ அகந்தை கொண்டவனாக இருந்தால் அன்பு உன்னை நிறைக்க ஓடி வராது. எதிர்ப்பு காட்டாத உன் இயல்பு தண்ணீரைப் போல மென்மையாக இருக்கட்டும். தண்ணீர் எந்த வடிவம் வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளும். ஆனால் எந்த வடிவத்திலும் அது தன்னை இழப்பதில்லை. இறுகி போன பொருட்கள் தன் வடிவத்தை பிடித்து தொங்கிக் கொண்டு இருக்கின்றன. தானாக நடப்பவை எதையும் செய்து சாதிக்க முடியாது. ஜீவிதம் மிக பிரம்மாண்டமானது. உன்னுடைய எல்லை கோடுகள் அனைத்தையும் தகர்த்து எறிந்துவிடும் ஜீவிதம். கடவுளை தேடாதே. பரவசமும் ஆனந்தமும் உன்னை பிடித்து கொள்ளும் சூழலை தேடு. மௌனத்தை ஒருவர் உணர்ந்து வாழ்வது, மௌனத்தில் ஒருவர் அதுவாகி போவது, இவற்றை செயல் மூலம் சாதிக்க முடியாது. செயல் கழிந்த மௌனத்தில் ஆழும்போதுதான் அதை சாதிக்க முடியும். முழுமை உன் மூலம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நீ வெறும் புல்லாங்குழல் இசை, எல்லாம் அவனுடையது. செயல் புரியும் போது செயல் அவனுடையது என்பதை உணர்ந்திடு. நீ வெறும் கவனிப்பவன், சாட்சியாக இருப்பவன். அப்போது செயல் கழிந்த நிலை செயலுக்கு வந்து சேர்ந்து விடுகிறது. செயலும் செயல் கழிந்த நிலையும் ஐக்கியமாகி போகிறது. ஓஷோ தாவோ மூன்று நிதியங்கள் என்ற உரையில் குறிப்பிட்ட பதிவைத்தான் இப்போது பார்த்தோம். மேலும் ஒரு சிறப்பான பதிவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.